அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். நாளை பங்குனி மாதத்துடைய வளர்பிறை சஷ்டி, அதுவும் வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த குபேர சஷ்டியானது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கு, வேண்டுதல்கள் எல்லாம் நடப்பதற்கு நமக்கு முருகப்பெருமானுடைய அருளாலும் குரு பகவான் குபேரனுடைய அருளால் நமக்கு பொன்னும் பொருளும் நமக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் எல்லாத்தையும் தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நாளை தினத்தில் உங்கள் வீட்டில் இப்படி ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன். நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கலியுகத்தில் கண் கண்ட கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், கரும வினைகளாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான முழுமுதற் கடவுள் நம்முடைய முருகப்பெருமான் தான். ஏன்னா இவரை சிவனுடைய ஒரு அம்சம் கூட சொல்கிறாங்க. ஏன்னா நெற்றிக்கண்ணிலிருந்து சிவபெருமானுடைய அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து உதித்தவர் தான். அதனால தான் சிவனுடைய அம்சம்னும் பராசக்தியுடைய வேலை எப்பயுமே கையில் இவர் வச்சுட்டே இருக்கிறதுனால தான் சக்தியுடைய இன்னொரு வடிவமாக கூட நம்ம வழிபடுறோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வழிபடுவதற்கு நம்ம நிறைய பேர் அறுபடை வீடுகளுக்கு போய் வழிபடுவாங்க. பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போவோம். நிறைய பேரால் அப்படி எங்கேயுமே போக முடியலமா, வீட்டில் தான் இருக்கோங்கிறப்ப அந்த வீட்டிலேயே இருந்துட்டு நம்ம உள்ளன்போடு முருகான்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்டாலே போதுமாம். அந்த க்ஷணம் அந்த ஒரு நேரத்தில் முருகப்பெருமான் நம்முடைய கூக்குரல் கேட்டு நம்மை பார்ப்பதற்கு ஓடோடி வந்துடுவார் சொல்லிட்டு அருணகிரிநாதரே அந்த சுவாமிகள் நிறைய பாடல்களில் சொல்லியிருக்காரு இந்த கருத்தை. அப்படி நமக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அவருடைய நாளைக்கு பங்குனி மாதத்துடைய அந்த சஷ்டி திதி, அதுவும் வியாழக்கிழமையோடு வந்திருக்கனால நமக்கு வேண்டுதல்கள் நடக்கணும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். குறிப்பாக வியாழக்கிழமையில் நமக்கு எந்த ஒரு திதி வந்தாலுமே விசேஷம். ஏன்னா நமக்கு நல்ல ஒரு பணம் பெருகுவதற்கு, வருமானங்கள் வருவதற்கு நமக்கு நாளைக்கு சின்னதான ஒரு தீப வழிபாடு பண்ணாலே போதும். நமக்கு பரிபூர்ண அருள், குரு பகவானுடைய அருளும் நமக்கு குபேரனுடைய அருளும் ஒன்று சேர கிடச்சிருங்க. அதுவும் இந்த சஷ்டிக்கு நம்ம சேர்ந்து பண்ணுறப்ப நமக்கு எல்லா தெய்வங்களுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி நாளை நம்ம செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள் தான். நாளைக்கு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் மாலை நேரம் போல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஷட்கோண கோலம். எல்லாருக்குமே தெரியும் ஷட்கோண கோலம் போடுறது. அந்த ஒரு கோலம். அப்படி அந்த ஷட்கோண கோலம் போடுவதற்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னா, நம்ம ஸ்டார் கோலம் போடுவோம் பார்த்தீங்களா? அந்த ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதில் சாரா வானா பாவ அப்படி எழுதிக்கோங்க. அந்த 6 இடத்துல சரவண பவன் அந்த இடத்துல ஒவ்வொரு இதுலேயும் அந்த சால ஒரு வெற்றிலை, ரால ஒரு வெற்றிலை, அப்படி ஒவ்வொரு எழுத்துலையும் ஒவ்வொரு அக்ஷரத்துலையும் ஒவ்வொரு வெற்றிலைகள் வச்சு மொத்தம் 6 வெற்றிலைகள் நம்ம வச்சு 6 தீபங்கள் நாளைக்கு நம்ம ஏற்றணும். ஷட்கோணம் கோலம் போட்டுட்டும் நீங்கள் இப்படி 6 இதை வச்சுக்கலாம். இல்லாட்டி இது மாதிரி ஒரு நம்ம ஸ்டார் கோலம் மாதிரி போட்டுட்டு அதுலேயுமே வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு ஒரு 6 தீபங்கள், அதாவது 6 வெற்றிலைகள் வச்சு அதற்கு மேலே 6 தீபங்கள் நம்ம ஏற்றுறோம். இதற்கு வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். இது மாதிரி நம்ம வந்து எப்பயுமே வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் இது மாதிரி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் ஷட்கோண தீபத்தில் இப்படி நம்ம 6 தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன நிவேத்தியம் சுவாமிக்கு வைக்க முடியுமோ அதை வச்சுட்டு மனசார எந்தவித கோரிக்கைகள், உங்கள் எந்த வேண்டுதல்கள், வாழ்க்கையில் ரொம்ப நாளாக ஒரு விஷயங்கள் எங்களுக்கு நடக்கலை, எங்களுக்கு இல்லாட்டி இந்த ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும், குழந்தைகளுடைய கல்யாணம், குழந்தை பேர், இல்லாட்டி வேறு ஏதாவது நல்ல ஒரு வேலை, இல்லாட்டி ஒரு ப்ரமோஷன், அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு வேணும் பார்த்தீங்களா. இது நல்ல நிலையான ஒரு நமக்கு ஒரு இன்கம், வருமானங்கள், இப்படி எந்த விஷயங்கள் நாளைக்கு உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் நாளைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி முருகனுடைய மந்திரங்கள் சொல்லிட்டு கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லலாம். அப்படி எளிமையான மந்திரங்கள் நாளைக்கு சொல்லி நீங்கள் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு முருகன் கிட்ட மனசார உங்கள் பிரார்த்தனை சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல ஒரு அதீத ஒரு சக்தி வரும். நமக்கு வந்து நல்லபடியான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். உடனுக்குடனே நம்முடைய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். அதே நேரம் நாளைக்கு வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நமக்கு முருகனுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி சேர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு பூஜையில் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்களேன். ஏன்னா நமக்கு இப்படி வியாழக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி தான் குபேர சஷ்டின்னு சொல்லுவோம். மனசார இப்படி குபேரனையும் குரு பகவானையும் முருகனையும் ஒன்று சேர நம்ம வீட்டில் வழிபடுறப்ப நமக்கு எப்படிப்பட்ட அந்த வந்து பணப்பிரச்சனை, அந்த கடன் பிரச்சனை, அந்த வருமானங்கள் இல்லை, அந்த ஒரு பேச்சே இல்லாமல் நல்லபடியான ஒரு செல்வ வளம் குடும்பத்தில் படிப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இன்க்ரீஸ் ஆகி நல்ல ஒரு செல்வ செழிப்போட நல்லா நம்ம வாழலாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் விருஷபத்வஜாய வித்மகி கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தையும் நாளைக்கு நீங்கள் 6 முறை சொல்லி, அதே மாதிரி ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தையும் 6 முறை சொல்லி ஒன்று சேர நம்ம வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாளைக்கு சாயங்காலம் ஒரு மாலையில் ஒரு 5:30 மணிலேருந்து ராத்திரி ஒரு 9 மணிக்குள்ளே, அதாவது நமக்கு அந்த குபேரனுடைய நேரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாயங்காலம் 5:30 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே உள்ள நேரம் தான் குபேர நேரம், சந்தி நேரத்தில். அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றலாம். அப்படி உள்ள ஆஃபீஸ்லாம் போயிட்டு வரவங்க ராத்திரி 8 to 9 குருஹோரை இருக்குது, அந்த நேரம் வீட்டில் ஏற்றுறதும் விசேஷம். அப்படி உங்களுக்கு எப்படி அந்த நேரங்கள் தோதுவாக இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள்.
சுவாமிக்கு நிவேதனமாக நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். ரெண்டே ரெண்டு கல்கண்டு வைக்கலாம், இல்லாட்டி ட்ரை ஃப்ரூட்ஸு என்ன உங்கள் வீட்டில் இருக்க பழங்கள் ஏதாச்சும் வச்சு நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நடக்கும். நிறைய பேர் சஷ்டினா உடனே குழந்தை பாக்கியம் தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. எப்பயுமே இது மாதிரி வளர்பிறை சஷ்டியில் வந்து நம்ம குடும்பத்துக்கான சுபகாரியத்துக்கு ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டைகள் இருக்குது. சுபகாரிய தடைகள்னால் நமக்கு வெறும் கல்யாணம், குழந்தை பிறப்பு மட்டும் கிடையாது. நம்ம குழந்தைங்களோட படிப்பு, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது முட்டுக்கட்டைகள் இருக்குன்னா இப்படி வளர்பிறை சஷ்டியில் நம்ம வந்து வேண்டிக்கிறப்ப நிச்சயமாக அது எல்லாமே முருகப்பெருமானுடைய அருளாலே கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து நல்லபடியாக நடக்கணும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எளிமையான முறையில் சின்னதான இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.